Hi viewers, welcome back to AkilanCars. Again நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் குவாலிட்டியில் LOW பட்ஜெட்டில் DATSUN GO வந்திருக்குதுங்க. அது சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் நம்பரில் ஒயிட் கலரில். கண்டிப்பாக இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு பிடிக்கும். இந்த வெஹிக்கிள் நீட் இருந்ததுன்னா வீடியோ கன்டினியூ பண்ணுங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க, DATSUN GO. இந்த வெஹிக்கிள் TN 66ங்க, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் சிங்கிள் ஓனர், வெறும் 60,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ரன் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த வெஹிக்கிள் ப்ராப்பராக சர்வீஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளோட ஸ்பெக் பார்த்தீங்கன்னா ஏசி சூப்பரான ஒரு ஜில்லிங் கண்டிஷனில் இருக்குது. அதுவோ பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும். அதுவோ பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துருங்க. மேலும் இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர் நம்ம சைட்லேருந்து போட்டிருக்கிறோங்க. 2 வருஷம் வாரண்டியோடு இருக்குது, பில் அவைலபிள் இருக்குது. அதுவோ பார்த்தீங்கன்னா கிளச்சு பார்த்தீங்கன்னா நியூவாக ரினியூவல் பண்ணியிருக்கிறோம். அதுவோ பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஆயில் சர்வீஸும் புதுசாக பண்ணியிருக்கிறோங்க. இந்த வெஹிக்கிள் பொறுத்தளவு கிட்டத்தட்ட 40,000 ரூபா நம்ம செலவு பண்ணியிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பில் அவைலபிலிட்டி இருக்குது, எல்லாத்துக்கும் வாரண்டி அவைலபிலிட்டி இருக்குது. இந்த வெஹிக்கிள் பொறுத்தளவுக்கு எடுத்தீங்கன்னா எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க, அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெஹிக்கிள் டென்ட் ஸ்கிராச்சஸும் எங்கேயுமே கிடையாதுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000. ஒரு சின்னதாக ஒரு நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வெஹிக்கிள் லோன் பார்த்தீங்கன்னா அப் டு 2 lakh வரைக்கும் லோன் பண்ண முடியுங்க. இந்த வெஹிக்கிள் நீடு இருந்ததுன்னா ஸ்க்ரீனோட நம்பர் ஷோ ஆகிட்டு இருக்கும், கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான குவாலிட்டியான கார்ஸ் அடுத்தது வந்துட்டே இருக்கும். Thanks for வாட்சிங் AkilanCars. Thank you.